அன்போடு அழைக்கின்றோம். பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கிறது. கூட்டமைப்பு சார்ந்த அன்பு உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வர உங்களை பணிவன்போடு அழைக்கின்றோம். பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கிறது.
சார் அப்படியே
பெரிய மாடு நாலு வந்துருச்சா இல்லையா? மருங்கூர் நாச்சியார் அவர்கள் வட்டார கலைப்பிரதாஸ் கிளியூர் ஆதி நாராயணசாமி அழைக்கப்பட்டார். சந்தோஷ்.
அது உன் இதில் மட்டும் சிரிக்கணுமாங்க?
ஊர்க்குருவி ஸ்டுடியோ, ஊர்க்குருவி போட்டோகிராஃபி, ஊர்க்குருவி வீடியோ.
ஆ ஓட்டாளி, ஊருக்குருவி ஓட்டாளி, அதே சொல்லு. இப்போ ஓட்டுனியா இல்லையா?
சிங்கிலி வீட்டு முருகனுக்கு தான். இன்னும் இதற்கான தங்க காசை அதையும் வச்சு எடுக்கலாமே.
தங்க காசு இந்த தரேன், இந்த தரேன்.
அதில் வச்சு ஒரு போட்டோ எடுங்க, அதில் வச்சு எடுங்க சார், ஒரு போட்டோ நல்லா இருக்கும். அதையும் இன்னொருத்தனே தட்டு கவனமா பார்க்கணும். ஒரு தட்டு போச்சுனாலும் நம்மளை கொண்டு விடுவாங்க.
தங்க காசு அதில் வச்சுட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே உங்க கையில வச்சுக்கணும். கொடுக்குற போது அப்புறம் கேட்குற போது நீங்க தரணும்.
சும்மா இப்போ வச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கங்க, அப்புறம் எடுத்துக்கங்க.
இங்கிட்டு வாங்க.
சார்
அடுத்து 2 கிராம் தங்க நாணயத்தினை திரு பொய்யாத நல்லூர் NPM Usman அலி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சார் மலைக்கண்ணன் சார் உங்க காயினை கொண்டாங்க.
ஐயா சொல்லிட்டு
பொய்யாத நல்லூர் NPM Usman அலி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்க பாருங்க,
இங்க பாருங்க.
அப்பா கொஞ்சம் விலகுங்க.
அடுத்து கலைஞர் கோப்பையினை கோப்பையை கொண்டு கோப்பையினை திரு கொங்குரான் வயல் ஆர் கார்த்திக் அவர்களும் ஓரியூர் RI Selva அவர்களும் திருவாடானை சுற்றுவட்டார பந்தய மாட்டு உரிமையாளர் கூட்டமைப்பு ராமநாதபுரம் மாவட்டம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பை மாணவ நகரி காசி we Kasinathan தேவர் சார்பாக குத்துவிளக்கு இரண்டினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திரு ராஜேந்திரன் அவர்களை விழாமேடை அழைக்கின்றோம். திரு ஏகாம்பரம் அவர்களை எட்டிச்சேரி பி ஏகாம்பரம் ஜமீல் ரகுமான் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அடுத்து மூன்றாவது பரிசு ரூபாய் 20,024 மருங்கூர் ஜனாதிபதி EMS Mohammed அவர்கள் வழங்கி சிறப்பு அழைக்கப்பட்டார். அசோக் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother
பாருங்க பாருங்க.
போட்டார். கோப்பை கொங்குரான்வயல் கார்த்திகேயன் அவர்களும் ஓரியூர் RI Selva அவர்களும் வழங்குகிற கோப்பை பரிசை வாங்கிக்கங்க.
தம்பி, நீ கப்ப முடியா காசு கொடுக்குறாளே. இத
நீங்க கொடுக்கலாளா?
ஆமா.
இங்கிட்டு வா தம்பி. நீங்க கொடுக்கலாம், ஆள் தெரியாம நின்னுட்டு இருக்கீங்க, வாங்க.
கப்பா
கனி மாமா சொல்லுங்க. காசு நீ தானே கொடுக்குற அப்படின்னு இல்ல.
வழங்குகிற 2 கிராம் தங்க நாணயம். அண்ணே சரவண அண்ணே கொஞ்சம் இங்க வாங்கண்ணே. திருப்புணவாசல் 2 கிராம் தங்க நாணயம். திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
வாடா சேர்ந்து.
கொடுத்தாச்சா? அடுத்து குத்துவிளக்கு இரண்டினை மாணவ நகரி we Kasinathan அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்க பாரு டேய்.
அப்படியே பாரு, இங்க பாரு,
குத்துவிளக்கு
யாராச்சும் வாங்க.
அப்படி இங்க பாருங்க.
கோப்பையினை கொங்கரான் வயல் கார்த்திக் அவர்களும் ஓரியூர் RI Selva அவர்களும் வழங்குகிறார்கள்.
கப்பு யாரு கொடுக்குறா?
Super market.
இங்க பாரு, இங்க பாரு. வாணே, இங்க வாங்க, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அப்படியே பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
அடியனே, நல்லா உள்ள போங்க, மூஞ்சிக்கு நல்லா காமினே.
கப்பை ஒரு ஆள் பிடிச்சிக்க. மலைக்கடைங்க நிக்கிறாப்ல.
எடுத்துக்கங்க. அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் 8,024
அடுத்துக்கு
இது போய் இது எடுத்துங்க.
ரூபாய் 8,024 கொங்கரான் வயல் கார்த்திக் அவர்களும் ஓரியூர் RI Selva வழங்குகிற ஒரு கோப்பையினும்.
இங்க பாரு, இங்க பாரு. யாரா வா வாயா தம்பி.
போட்டோ மட்டும்தான் வேகமா எடுத்துருங்க.
இங்க பாரு, மேல மேல மேல.
முடியாது.
ரைட். அடுத்து சிறிய மாடு முதல் பரிசு வாங்கினேன் RI Selva அவர்களும் கொங்கரான் வயல் கார்த்திக் வழங்குகிற ஒரு கோப்பை.
அடுத்து உதா குடியா.
முதல் பரிசானே.
ஆமா ஆமா, இந்த குத்து விளக்கு கொடுத்துடணும், கோப்பையும் கொடுத்துடணும். கோப்பை எடுத்துங்க. அடுத்து இரண்டாவது பரிசு ரூபாய் 15,020 நேரு அவர்கள், எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் திரு புள்ளூர் பன்னீரண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
தப்பா அங்கிட்டு கொடுங்க.
ஆ ஆ அப்படி இங்க பாரு, சக்தி இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா. நல்லா உள்ள வாங்க. ஆ அப்படி
ஏன் பண்றாங்க அதை போட்டாங்க.
அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. அப்போ இப்போ பாருப்பா தம்பி, இன்னும் கொஞ்சம்
கண்ணு தெரியாதவளெல்லாம் போட்டோ எடுத்து.
அடுத்து நான்காவது பரிசு ரூபாய் 6020.
பாருங்க. இங்க பாரு, இங்க பாரு. மலையா உள்ள வாயா. லேசா மூஞ்சி இங்க பாரு, இங்க பாரு.
மரியாதை பண்ணுங்க.
மரியாதைக்குரிய ஆய்வாளர் ஐயா அவர்கள் எல்லாருமே சக காவலர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
வாங்க வாங்க.
நீங்க நில்லுங்க மூணு பேரும்.
அப்படி இங்க பாரு,
நீங்க மலைக்கண்ணா எடுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, உங்க
இருந்து எல்லாரும் சாப்பிட்டு போங்க. வாங்க சார்.
இங்கிட்டு அங்க.
நல்லா விரிச்சு போடுங்க. எல்லாருக்குமே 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 இருக்கும். எல்லாருக்கும் அப்படி பாருங்க, அவங்கள பாருங்க, அங்கே பாருங்க. வந்து சாப்பிட்டு போங்களே வீட்டுக்கு. சரி, ரைட். 3000 ரூபா 2000 நீங்க எடுத்துக்கலாம், 1000 ரூபா.
சார் வாங்க சார், உங்களை தேடிட்டே இருக்க ரெண்டு பேரும்.
வரட்டும் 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 சார். வாங்க சார். ரொம்ப நன்றி சார். ரொம்ப நேரம் ட்ரேஸ் நல்லா நடத்தி கொடுத்தீங்க. அண்ணா போட்டோ எடுக்கணும் நேசமணி அண்ணா, நம்மளால தான் இருங்க. அப்படி பாருங்க. வேற அடுத்து யாரு? அங்கே பாருங்க. ரைட்,
சரவண ஐயா, கொடவலி ஐயா, இப்ராஹிம் கட்டாரி எடிட்டர் பிச்சர் எல்லாரும் வாங்க.
வாங்க வரட்டும் வாங்க. எல்லாருக்கும் பண்ணிடுவோம். யாரும் உங்க டிபார்ட்மெண்ட் யாரு இருந்தாலும் சொல்லிருங்க. அன்னைக்கு பார்த்தோம்ல ஐயா. இன்னைக்கு சார் வந்துருவாங்களா?
கமிட்டி ராவுதுரை ராவுதுரை kutty prabha வுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தியா நீ?
ஃபார்ம் ஆகுறாரு.
kutty prabha வுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தியா?
Okay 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 right. போயிட்டாங்க.
துண்டுனே ஒரு துவைக்க வாங்குற வரைக்கும் வரைக்கும் ஏயா அப்புறம் துண்டு காமிச்சு அவ்வளோ பேருக்கு போடக்கூடாது.
அங்க இருக்கு.
கனிமாமா
போட்டாச்சா?
ஊருக்குள்ள
இந்தா வரேன். சலீம் கண்டிப்பா இருக்கு.
எல்லாரும் புறத்துல நீங்க நிற்கக்கூடாது. போடாது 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 பாப்பா. அவங்க திருப்பராஜ் தம்பி சாலை வர சொல்லு. இந்த வினோத் திருப்பராஜ் வினோத் சலீமுக்கா மைக் செட்டு டிராக்டர் ஓட்டு வந்துங்க. டிராக்டர் சுந்தரராஜன்.
வர்ணையாளர் கரையப்பட்டி மணியாராமன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவருடைய புதல்வர் திரு குட்டி அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அன்பு அண்ணன் பிரச்சார பீரங்கி கரையப்பட்டியை சேர்ந்த குட்டியப்பன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
மாடுலாம் எடுக்க மாட்டியா? ஏய் ஏன்
ரொம்ப நேரமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ விளையாட்டு பண்ணிட்டியா? பஞ்சாயத்து பண்ணி வச்சாங்க.
ஏ கொஞ்சம் விளைக்கப்பா கிறிஸ்து விளைக்க.
விலைக்கியா கொஞ்சம் விலைக்கியா.
ஏ அண்ணே ரமேஷ் விளைக்க.
சிம்மக்குரலுக்கு சொந்தக்காரன் எங்கள் அண்ணன் ஆருயிர் வீரபாண்டி அவர்களின் மறைவிற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை சுற்றுவட்டார பந்தய மாட்டு உரிமையாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக 50,000 நிதியுதவி இந்த கூட்டமைப்பின் சார்பில் வழங்கப்படுகிறது.
சேர்ந்துங்களே வாங்க தம்பி. சார் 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 கொஞ்சம் சேர்ந்தாப்புல கொஞ்சம் சேர்ந்துங்க.
திருவாடானை சுற்றுவட்டார பந்தய மாட்டு உரிமையாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மறைந்த வர்ணையாளர் வீரபாண்டி அவர்கள் குடும்பத்திற்கு 50,000 ரொக்க பணத்தை ஆறுதலாக அளிக்கிறார்கள்.
இங்கே பாருங்க, அப்படி இங்கே பாருங்க மச்சான். ஹலோ, அவர் உங்கள் அப்பா பார்த்துட்டு இங்கே பாருங்க.